பார்க்கலாம் எத்தனை பேர் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற டைம்ல அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையை நீட்டா கம்ப்ளீட் பண்றாங்க.
எனக்கும் இந்த WORLD RECORD வந்து புதுசு தான். ரொம்ப நல்லா இருந்தது ஷோ, இந்த இந்த WORLD RECORD வந்து.
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் நேர்த்தியாகவும் அழகாகவும் நிவர்த்தி செய்து முடிக்கணும் என்று உங்களை.
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு விஜய் தினேஷ் வீலாக் என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு நான் வெள்ளவத்தை குளோபல் டவரில் வந்து உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது சோழன் WORLD RECORD புக்குக்காக வந்து ஒரு சாதனை இன்றைய தினம் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இலங்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நூறு பிரபல்யமான அழகு கலை நிபுணர்கள் அவருடைய பிரைடல்ஸோட வந்து இருபது நிமிடத்துல யார் மிக சிறப்பாக அழகா வந்து மேக்கப் பண்ணி முடிக்கிறாங்க, அது ஃபினிஷிங் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்ற வகையில வந்து ஒரு போட்டி சார்ந்த ஒரு நிகழ்வு நடத்தப்பட்டிருக்கின்றது. அது மிகச்சிறப்பாக நடைபெற்றது. எனவே அப்படி கலந்து கொண்ட அனைவருக்கும் இன்றைய தினம் வந்து சோழன் WORLD RECORD அந்த புக்கில் வந்து இடம் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் இவங்க இருபது நிமிடத்துல உலகத்துல அதிகமானவர் ஒன்றாக இருந்து ஒரு பிரைடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபட்டாங்க அப்படின்ற சாதனை இன்றைய தினம் வெள்ளவத்தில் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்றத இந்த காணொலி மூலமாக நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாங்க அந்த விஷயத்தை நாங்க இப்போ பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.
வணக்கம், என்னோட பேர் ஆர்த்திகா நிமலன், சோழன் உலக சாதனை புத்தகத்தின் பொதுச் செயலாளர். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மூணு விதமான உலக சாதனை பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து ஆரி ஒர்க், ஒன்று வந்து ப்ரைடல் மேக்கப், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மெஹந்தி. இது இருபது நிமிஷத்தில் வந்து ஒரு உலக சாதனை படைச்சிருக்காங்க. இது வந்து சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தில் வந்து இடம்பெற்றுள்ளது. இதில் வந்து எல்லா மாவட்டத்து தலைவர்களும் வந்து இதில் வந்து கலந்து கொண்டாங்க. பீப்புள் ஹெல்பிங் பீப்புள் ஃபவுண்டேஷன்ஸில் உள்ள நிறுவனம் இதில் வந்து கலந்து கொண்டிருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இலங்கையில் வந்து ரத்தினபுரி மாவட்டத்தின் தலைவியாக உலக சோழன் புத்தக நிறுவனத்தின் தலைவியாக இருக்கிற செயற்பட்டு கொண்டிருக்கிறேன். இங்கே வந்து அழகு கலை நிபுணர்களுக்கான அதாவது உலக சாதனை நிகழ்வு ஒன்று இடம்பெற்றுச்சு. அழகு கலை நிபுணர்கள் மட்டுமல்லாது அதாவது makeup artist, aari work, mehndi artist இவங்களுக்கான அதாவது அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் வண்ணமாக இந்த வந்து நிகழ்வு வந்து இன்று இடம்பெற்றுச்சு. அவங்களுடைய அதாவது தமிழர்கள் மட்டுமல்லாது இங்கே இருக்கக்கூடிய அத்தனை அதாவது அழகு கலை நிபுணர்களும் அவங்களுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்தி அவங்களுக்கு எதிர்காலத்தில் செய்யக்கூடிய தேவைகளுக்காக அவங்க வந்து இதை செய்தார்கள். அவங்களுக்கு இத்தனை திறமை இருந்ததா அப்படின்றது இன்றைய நிகழ்வின் மூலம் தெரிய வந்தது. அதாவது அதிக நேரம் செலவிட்டு செய்யக்கூடிய அந்த திருமண பெண்களின் வந்து அழகு கலை அந்த மேக்கப் ஆனது இருபது நிமிடங்களில் அதற்கும் குறைவாகவே செய்து முடித்தவர்களும் இங்கு இருக்கிறார்கள்.
ஹாய், நான் சஞ்சீவ் ஹம்சி. நான் கிளிநொச்சியிலேருந்து வரேன். நான் ஹம்சி பியூட்டி கேர் அகாடமியோட ஓனர். நான் டென் இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கிறேன். வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கேன். நான் பண்ணினது வந்து இந்த ஹிந்து பிரைடல் மேக்கப் லுக். இது ஒரு சட்டிலான ஒரு இப்போ வந்து பொன் பிரைட்ஸ் வந்து ஆசைப்படுற மாதிரியான ஒரு லுக்கை நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். எனக்கும் இந்த WORLD RECORD வந்து புதுசு தான். ரொம்ப நல்லா இருந்தது ஷோ. இந்த இந்த WORLD RECORD வந்து நாங்கள் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து இந்த மேக்கப் ஃபுல் அந்த ப்ரைடல் மேக்கப்பை வந்து டுவெண்ட்டி மினிட்ஸில் முடிச்சிட்ருக்கிறோம். அதுதான் எங்களோட WORLD RECORD வந்து இது. Thank you so much.
போட்டி இப்போது ஆரம்பமாக இருக்கின்றது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் நேர்த்தியாகவும் அழகாகவும் நிவர்த்தி செய்து முடிக்க வேண்டியது உங்களினுடைய கடமை. போட்டி ஆரம்பமாகி கொண்டிருக்கின்றது, ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லோருமே ஆர்வமா பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அஜய் வினாஷ், இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன். ஸோ நான் வந்து ஒரு செகண்ட் ஜென்ரேஷன் மேக்கப் ஆர்டிஸ்ட். அது மட்டும் இல்லாமல் இந்த Cholan book of records and Keerthi J நடத்தக்கூடிய இந்த WORLD RECORD ஈவெண்ட்டுக்கு ஒரு கெஸ்ட்டாக வந்திருந்தேன். ஸோ இங்கே நடந்த இந்த ஈவெண்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. நூறு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இருபது நிமிஷத்தில் எவ்வளோ அழகாக ஒரு மேக்கப் பண்ணலாம், ஒரு ஆரி ஒர்க் எப்படி பண்ணலாம் அண்ட் மெஹந்தி போடலாம் அப்படிங்கிறத நிறைய பேர் இங்கே சாதனையாக பண்ணியிருந்தாங்க. ஸோ ஸ்ரீலங்காவில் வந்து கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அங்கே இருக்க மக்கள் ரொம்ப நிறைய அன்பு கொடுத்தீங்க. I love you Sri Lanka.
வணக்கம். இன்று இலங்கையில் இலங்கையின் தலைநகர் கொழும்பில் ஒரு உலக சாதனை நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைய உலக சாதனை என்னவென்றால், அழகு கலையில் பெண்களுக்கு அழகு கலை என்பது மிகவும் முக்கியமானது. அதற்கு அவர்கள் அதிக நேரத்தை செலவிடும் ஒருவராக காணப்படுகிறார்கள். அவ்வாறு இருக்கும் பொழுது அதற்கு ஒரு சவால் விடுக்கும் வகை வெறுமனே மணப்பெண் அலங்காரத்தை வெறுமனே இருபது நிமிடத்தில் பூர்த்தி செய்வதுதான் இன்றைய சாதனையாக இருந்தது. இன்று இந்த சாதனையை படைப்பதற்கு நூற்றுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் வருகை தந்திருந்தார்கள். ஒவ்வொருவரும் இருபது நிமிடத்தில் ஒரு மணப்பெண்ணை அலங்காரம் செய்தார்கள். மணப்பெண் அலங்காரம் என்பது முகப்போச்சு உட்பட அனைத்தும், அதே போல மெஹந்தி, அதே போல ஆரிவை போன்ற போட்டியாளர்களும் வருகை தந்திருந்தார்கள். அவர்கள் அவர்களுடைய பகுதியை பிரிவினை வெறுமனே இருபது நிமிடத்திற்குள் பூர்த்தி செய்து சாதனை படைத்திருந்தார்கள். இது மற்றொரு சாதனையாக இருக்கின்றது. குழுவாக நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒரே நேரத்தில் இணைந்து ஒரே மேடையில் இவ்வாறான ஒரு சாதனையை நிகழ்த்தியிருப்பது, இலங்கையில் நிகழ்த்தியிருப்பது இதுவே முதல் தடவையாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த நூறு பேரும் சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இன்று இடம் பிடித்திருக்கின்றார்கள். அவர்களை சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் தமது சோ சாதனை புத்தகத்தில் பதிவு செய்திருக்கின்றது. இந்த பொன்னான தருணம் இலங்கையின் தலைநகர் கொழும்பில் இன்று நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது.
අද දවසේදී Cholan Book of World Record ඒ ආයතනය විසින් අද දවසේ පවත්වනු ලබන මේ වැඩසටහන කුමක්ද කියනවා නම්, අද දවසේදී රූපලාවන්‍ය ශිල්පීන් සිය දෙනෙකු තෝරාගෙන ඒ සිය දෙනාගේ ඒ දක්ෂතාවය මැන බැලීම උදෙසා තමයි අද දවසේදී මේ වැඩසටහන සිදු කරලා තිබෙන්නේ. මේ තරඟ.